சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டுல எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதே காட்டுல தேஜுபுறாவும் ஒரு அழகான கூட்டை கட்டி வாழ்ந்துட்டு வந்துச்சு. தேஜுபுறா ரொம்ப சோம்பேறியான புறா. தேஜுபுறாக்கு சொந்தமா ஒரு நிலம் இருந்துச்சு. தேஜுபுறா அதனுடைய நிலத்துல கத்திரிக்காய்களை பயிரிட்டு இருந்துச்சு. ஆனா தேஜுபுறா தன்னுடைய கத்திரிக்காய் தோட்டத்தை கவனிக்கிறதே இல்லை. அதே காட்டுல மீனாட்சின்னு ஒரு ஏழை குருவி வாழ்ந்து வந்தது. மீனாட்சி குருவி ரொம்ப ஏழை. ஆனா அது ரொம்ப கடினமா உழை. ஒரு நாள் மீனாட்சி குருவி வேலை தேடி காடுகள்ல அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. தேஜுபுறாவின் கத்திரிக்காய் தோட்டத்தை பார்த்தது.
ஐயோ, இந்த கத்திரிக்காய் தோட்டம் பராமரிப்பில்லாமல் இருக்கிறது. இதன் உரிமையாளரிடம் சென்று நாம் வேலை கேட்டால் இங்கு நமக்கு ஏதாவது வேலை கிடைக்கும்
அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவி தேஜுபுறாவிடம் சென்றது. தேஜு
அக்கா, நான் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்ககிட்ட ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுங்க, நான் அதை செய்யறேன்
அப்படின்னு மீனுக்குருவி கேட்டதுமே, எனக்கும் கத்திரிக்காய் தோட்டத்தை பார்ப்பதற்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது. நம் கத்திரிக்காய் தோட்டத்தை இந்த மீனாட்சி குருவியிடம் பார்த்து கொள்ள செல்வோம் அப்படின்னு தேஜுபுறா மனதில் எண்ணிக்கொண்டது. உடனே தேஜுபுறா மீனாட்சி குருவியிடம் சொன்னது,
நான் உனக்கு வேலை கொடுக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நீ இந்த கத்திரிக்காய்களை சந்தையில் எவ்வளவு விலைக்கு விற்றாலும் அதில் 20% உனக்கு சம்பளம். கத்திரிக்காய்கள் சந்தையில் விற்கவில்லை என்றால் உனக்கு நான் சம்பளம் தரமாட்டேன். இந்த நிபந்தனைக்கு நீ ஒத்துக்கொண்டால் நாளையிலிருந்து நீ வேலைக்கு வரலாம்.
அப்படின்னு தேஜுபுறா மீனாட்சி குருவியிடம் கூறியது.
சரி தேஜு அக்கா, நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன்.
மறுநாள் காலையிலேயே பொழுது விடிந்ததும் மீனாட்சி குருவி தேஜுபுறாவின் தோட்டத்திற்கு சென்று மிகவும் கடினமாக உழைக்க ஆரம்பித்தது. மீனாட்சி குருவி காய்கறி தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்றி அதை ரொம்ப கவனமாய் கவனித்து வந்தது. சில நாட்களிலேயே கத்திரிக்காய்கள் அனைத்தும் அறுவடைக்காக தயாராய் இருந்தது. மீனாட்சி குருவி அந்த கத்திரிக்காய்களை எல்லாம் பறித்து ஒரு கூடையில் வைத்து சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு சென்றது.
எல்லாரும் வாங்க, நல்ல சுவையான கத்திரிக்காய்கள் இங்க கிடைக்கும். புதிதான கத்திரிக்காய்கள், ரொம்ப புதிதான கத்திரிக்காய், எல்லாரும் வந்து வாங்கிக்கிட்டு
போங்க அப்படின்னு மீனாட்சி குருவி சந்தையில கத்திரிக்காய்களை கூவி விற்க ஆரம்பித்தது. இதை கேட்ட எல்லா பறவைகளும் மீனாட்சி குருவியிடம் கத்திரிக்காய்களை வாங்கி சென்றது. மீனாட்சி குருவி ரொம்ப சீக்கிரமாவே எல்லா கத்திரிக்காய்களையும் சந்தையில வித்துச்சு. அதில் கிடைத்த எல்லா பணத்தையும் கொண்டு தேஜுபுறாவிடம்
கொடுத்தது. தேஜு அக்கா, நான் எல்லா கத்திரிக்காய்களையும் சந்தையில போய் வித்துட்டேன். இந்தாங்க உங்களுடைய பணம். என்னுடைய பங்கு எனக்கு தாங்க.
அப்படின்னு
மீனாட்சி குருவி தேஜுபுறாவிடம் கேட்டது. நிறைய பணத்தை கண்டதும் தேஜுபுறாவுக்கு பேராசை வந்தது.
நான் எதற்கு இந்த குருவிக்கு இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும்? கத்திரிக்காய் என்னுடையது அப்படின்னு மனசுக்குள்ள எண்ணிக்கிட்ட தேஜு புறா, மீனாட்சி, கத்தரிக்காய்கள் என்னுடையது, தோட்டமும் என்னுடையது. நீ சந்தையில் விற்பதற்காக சிறிது வேலை செய்திருக்கிறாய், அதனால் இந்த பணம் போதும் உனக்கு, இதை எடுத்துக்கோ அப்படின்னு
சொன்ன தேஜுபுறா கொஞ்சம் பணத்தை மீனாட்சி குருவியிடம் கொடுத்தது.
தேஜு அக்கா, நீங்க என்ன ரொம்ப ஏமாத்திட்டீங்க
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி தேஜுபுறாவின் வீட்டிலிருந்து சென்றது. இந்த தேஜு அக்கா ரொம்ப என்ன ஏமாத்திட்டாங்க, நான் இப்போ ஏதாவது செய்யணும் செய்யணும் அப்படின்னு மீனாட்சி குருவி யோசிச்சுக்கிட்டே,
நான் தேஜு அக்காவின் காய்கறி தோட்டத்துல நல்லா உழைச்சி நிறைய லாபம் ஈட்ட என்னால முடிஞ்சிச்சு. எனக்கு இப்போ கத்திரிக்காய் வியாபாரம் செய்ய நல்லாவே தெரியும். நான் ஏன் என் சொந்த நிலத்துல கத்திரிக்காய்களை விளைவிக்க கூடாது
அப்படின்னு மனசுக்குள்ள எண்ணிக்கிட்ட மீனாட்சி குருவி மறுநாள் காலையிலேயே தனக்குன்னு ஒரு சொந்தமா இருந்த ஒரு சிறிய நிலத்துல கத்திரிக்காய்களை விவசாயம் செய்ய தொடங்கிய. பிறகு மீனாட்சி குருவி அந்த கத்திரிக்காய் தோட்டத்துல ரொம்ப கடினமா உழைச்சி நல்ல லாபமும் அதுக்கு கிடைச்சிச்சு.
நான் இனி யாருக்கிட்ட போயும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்குன்னு ஒரு சொந்த காய்கறி தோட்டம் இருக்குது.
அதே சமயத்துல தேஜுபுறாவின் கத்திரிக்காய் தோட்டத்துல இருந்த எல்லா கத்திரிக்காய்களும் மண்ணில் விழுந்து வீணாய் போச்சு. இதனால தேஜுபுறாவுக்கு ரொம்ப நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதை பார்த்த தேஜு
புறா, ஐயோ, என்னுடைய கத்திரிக்காய்கள் எல்லாம் வீணா பயிர்ல கிடக்குது. நான் அந்த மீனாட்சி குருவிய வேலையில இருந்து நிறுத்தியது என்னுடைய முட்டாள்தனம் தான். நான் அதை ஏமாத்தி இருக்க கூடாது. நான் மீனாட்சியை ஏமாத்தாம இருந்திருந்தா எனக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கும்.
இருக்கும் அப்படின்னு தேஜுபுறா தான் செய்த செயலை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பிறருடைய உழைப்பை நம்ம திருடணும்னா பிற்காலத்துல நமக்கு அது பெரும் கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். உங்களுக்கு ஒரு கேள்வி, மீனாட்சி குருவி எந்த காய்கறியை சந்தையில் விட்டது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.